நம்ம நினச்சிட்ருக்கிறோம், ஆன்மீகத்துக்குள்ளே போகிறோம், நிறைய தான தர்மம் செய்கிறோம், நிறைய நல்லது செய்கிறோம், கடவுள் வழிபாடு செய்கிறோம், பூஜை புனஸ்காரம் பண்ணுறோம், இதெல்லாம் செய்யும் பொழுது நம்மளோட கர்மாவிலிருந்து தப்பிக்கலாம். ஆனால் உண்மையாக அப்படி தப்பிக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் இதை செய்யணுங்கிறது கூட கர்ம வினையோட ஒரு பகுதி தான். அப்போ யார் ஒருத்தர் எந்த விதமான நோக்கமும் இல்லாமல், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிற உயிர்களை தன்னோட உயிராக பாவிச்சு எல்லா உயிருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அந்த உயிர் பிரபஞ்சத்தில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த உயிரை சார்ந்திருக்கக்கூடிய எல்லா உயிரும் சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏஆர் ரகுமான் இருக்கிறாரு, இளையராஜா இருக்கிறாரு, சச்சின் டெண்டுல்கர் இருக்கிறாரு, ரஜினிகாந்த் இருக்கிறாங்கன்னா இவங்க பிற உயிரை சந்தோஷப்படுத்த, மகிழ்ச்சிப்படுத்த மகிழ்ச்சிப்படுத்த அந்த உயிருக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சி கொடுக்கணும்னு பிரபஞ்சம் நினச்சி லிஃப்ட் பண்ணும். ஆனால் அவங்களோட சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் லிஃப்ட் பண்ணணும்னு சொல்ல முடியாது.